ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர தொண்ணூற்றி ஏழாவது பாடல். இந்த பாடல் புகழும் அறமும் வளர சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். ஆதித்தன், அம்புலி, அங்கி, குபேரன், அமரர் தங்கோன், போதிற் பிரமன், புராரி முராரி பொதிய முனி, காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அன்னையை வழிபடாதவங்க யாரே யாருமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் சூரியன், சந்திரன், அக்னி, குபேரன், தேவர்கள் தலைவன் இந்திரன், தாமரை மலரில் உதித்த பிரம்மன், முப்புரங்களை எரித்த சிவபெருமான், முரணை தண்டித்த திருமால், பொதியமலை முனியாகிய அகத்தியர், போர் புரியும் கந்தன், கணபதி, மன்மதன் முதலாகிய எண்ணற்ற தேவர்கள் அனைவரும் போற்றி துதிப்பர்னு அபிராமி பட்டர் அன்னையை பற்றி பெருமையாக சொல்லியிருக்காங்க இந்த பாடலில். அனைவருமே அன்னையை வழிபட்டு சாதி சாதித்தவர்கள். நீங்களும் அபிராமி அந்தாதி பாடலை தினமும் சொல்லுங்க. உங்களுக்கும் புகழும் வளரும், பேரும் புகழும் சேர்ந்து வளர்ந்து வருவீங்க. அபிராமி அன்னையை நம்பி இந்த அபிராமி அந்தாதி பாடலை சொல்லுங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.